Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரிக்கு இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோபியை வந்து சொன்னதாக சொல்லி நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பதறி போயிடுறாங்க. என்னுடைய பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? கடவுளே, என் பையனுக்கு மட்டும் ஏன் சோதனைக்கு மேலே சோதனையை கொடுக்குற? இது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா நீ தாண்டி, உன்னால தான் என்னுடைய பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே நம்ம எழில் வந்து என்னுடைய அம்மா என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்குன்னு கிடையாது பாட்டி, யாருக்குமே என்னுடைய அம்மாவை கேள்வி கேட்குற அதிகாரம் கிடையாது. இனி என்னுடைய அம்மாவை யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே தாத்தா வந்து இங்கே பாரு ஈஸ்வரி, உன்னுடைய பையனுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவன் செஞ்ச பாவத்துக்காக பாக்கியோட வாழ்க்கையை கெடுத்ததுக்காக கடவுள் அவனுக்கு இந்த ஜென்மத்திலேயே வந்து தண்டனையை கொடுக்கறான், இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு பையனை பெற்று வச்சுட்டு அவனுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதறி போறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.